காலைல 8 மணிக்கு மழை வந்துச்சு, வெள்ளம் ஏறிச்சு. இப்போ வரைக்கும் வந்து யாரும் வரல. இந்த நாளா வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, தொங்கல ஒரு ஓகே இருக்காரு. ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லைல்ல. வெள்ளத்தை தான் நிப்பாட்ட முடியல. அட்லீஸ்ட் உதவினா சீக்கிரம் அனுப்பலாம்ல. 8 மணிக்கு வெள்ளம் ஏறிச்சு, இப்போ மணி 11:30. என்ன மாதிரி வேலை இது? கரெக்டாக சொல்லிடுவாங்க, இதை செஞ்சோம் அதை செஞ்சோம்.
காலை கிளம்பி வேலைக்கு போயிருப்பாங்க, பிள்ளைங்களாம் வீட்டில் இருக்காங்க, வயசான ஆளு.
மாற மாட்டேன்ட்டு ஏதாச்சும் வெறியால இந்த உண்டி அந்த பின்னாடி பொத்துக்கிட்டு வர கேட்டா அதை கட்டிட்டேன் இதை கட்டிட்டேன் அதை நோண்டுறேன். இந்த பின்னாடி ஒரு நோண்டிய போட்டு நோண்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன
காலைல 8:30க்குலாம் ஏற ஆரம்பிச்சு 8:30க்கு ஆரம்பிச்சு 11:30 மணிக்கு யாரும் வரலையா? சொன்னா நம்மள என்ன சொல்லுவாங்க? காலைல 8 மணிக்கு மழை வந்துச்சு, வெள்ளம் ஏறிச்சு. இப்போ வரைக்கும் வந்து யாரும் வரல. இந்த நாளா வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, தொங்கல ஒரு ஓகே இருக்காரு. ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லைல்ல. இப்போ Malaysia ஃபுல்லா வெள்ளம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா வந்து எல்லா வெள்ளத்துக்கும் வந்து தாய் தான் இது. இப்போ வந்து தாய் மொழி மாரி இது வந்து வெள்ளத்துக்கே தாய், தாய் வெள்ளம் ஸ்ரீமுடா. ஏதாச்சும் சொன்னா நம்மள சொல்லுவாங்க அரசியல் பண்றான் அது பண்றான்னு. அட்லீஸ்ட் வெள்ளத்தை நிப்பாட்ட முடியல, அட்லீஸ்ட் அந்த உதவி பண்ற ஆளாச்சும் சீக்கிரம் வரலாம்ல. வெள்ளத்தை தான் நிப்பாட்ட முடியல, அட்லீஸ்ட் உதவினாச்சும் சீக்கிரம் அனுப்பலாம்ல. 8 மணிக்கு வெள்ளம் ஏறிச்சு, இப்போ மணி 11:30. என்ன மாதிரி வேலை இது? கரெக்டாக சொல்லிடுவாங்க, இதை செஞ்சோம் அதை செஞ்சோம் அதை நொட்டணும் இதை நொட்டணும். சாமி சரண சாமி. இப்போ எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமுடால வெள்ளம். இது வந்து அந்த என்ன சொல்லுவாங்கன்னா விம்பாயம் சொல்லுவாங்க. இது வந்து ஸ்ரீமுடால எட்ஜ். ஆலாமிம்பியான்னு ஒரு இடம் வரதுக்கு முன்னாடி இங்க வெள்ளமே வராது. இப்போ வெள்ளம் வருது சாமி. வெள்ளத்தை நம்ம தடுக்க முடியாது சாமி, அது உண்மைதான். ஆனா வந்து இந்த இடத்துல நடக்க வேண்டிய விஷயங்கள் செய்ய நடந்து தான் வெள்ளம் ஏறி இருக்காரு. இப்போ கொஞ்சம் பார்த்து எனக்கு யார் யார் ஃப்ரீயா இருக்கீங்க வந்து உதவி பண்ணுங்க. இப்போ சாமி சாமி. எத்தனை வீடு தள்ளி அம்மா?
Depan sikit bang, ni rumah.
Depan, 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 depan.
40, 40.
ஆமா, ஏன் வெளியே வா, ஏய் வெளியே வாடா. ஒண்ணும் இல்லை. அழுதுடா ஐயோ சாமியே சரணம். சரி நேரா இங்க.
Kali kali depan.
Ah okay. Thank you மா. யார் ஃபாதரா?
காலை கிளம்பி வேலைக்கு போயிருப்பாங்க, பிள்ளைங்களாம் வீட்டில் இருக்காங்க, வயசான ஆளு.
ஐயோ நாய்க்குட்டி.
தண்ணி ஏறணும்.
ஏறுது கன்ஃபார்ம். ஏறுது ஏறுது.
இறங்குதுலா? இது அங்குள்ள தண்ணி இறங்குது.
பாருங்க.
ஏய், எங்கடா போற? ஏய், Saya meminta pihak berkuasa tolong hantar pasukan penyelamat dengan bomba secepat mungkin lah sebab
ஏன் கட்ட மாட்டாங்களா?
Tak, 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 dia punya anak.
எங்க போறது?
Bomba, bomba போவாங்க. இப்ப இவங்க ரோட்ல போற நிப்பாட்டி ஏற்றி இவங்களை.